Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ரோஷினியை தான் காமிக்கிறாங்க. அவளுமே அவன்கிட்ட சண்டை போட்டு வந்திருப்பா இல்லையா, ஸோ அவளுமே ரூம்ல உட்காந்து அழுதுட்டு இருப்பா. இதெல்லாம் பார்த்துட்டு அவனுமே நான் ஒரு நிமிஷம் சொல்றது கேளு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போனீங்களா, என்கிட்டயே எப்படி நீங்க நடிக்கணும், நீங்க நடிச்சு என்ன பிரயோஜனம் இருக்குது, ஃபர்ஸ்ட் நீங்க என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கணும் தானே, இப்பதான் எனக்கு புரியுது, அப்ப அவங்க தான் உங்க ஃபேமிலி, நான் உங்க ஃபேமிலி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்டயுமே ரொம்ப சண்டை போட்டுட்டு இருக்கா. அவனுமே வந்துட்டு நான் உண்மையை தான் சொல்றேன், என் கூட அப்ப யாருமே வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்ப அந்த போட்டோஸ் வந்து எப்படி வந்துச்சு, அப்ப அந்த போட்டோஸை யார் ரெடி பண்ணா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மாறி மாறி கேட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயினுக்கே ஸ்ட்ரைக் அவுட் ஆகுது, அந்த ஆலியா பொண்ணு அங்கதான் நின்னுட்டு இருந்தால, ஒருவேளை இது அவ செஞ்சு வச்சிருக்க வேலையா இருக்குமோ அப்படின்ற மாதிரியும் அவளுக்கு தோணுது. தென் அதுக்கப்புறம் தான் அவளுமே காம் ஆகுறா. உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நானும் மறந்துட்டேன், நான் ருபிராமட்ட போனேன், அவங்க அந்த ஆன்டிடாட் கொடுத்தாங்க, ஸோ இது நீங்க ரெண்டு நம்ம ரெண்டு பேருமே சாப்பிட்டாகணும், அப்படி சாப்பிட்டா மட்டும் தான் நம்மளுக்குள்ள அந்த விஷம் போகும், பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக இதில் ஒரு ஸ்பூன் குடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அப்போ ரொம்பவே தூக்கம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. சொல்லிட்டு அவன்கிட்டயுமே அதை கொடுத்துடுறா. கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியுமே இந்த விஷயத்த பேசி பத்தி பேசிட்டு இருக்கும்போது அவனுக்குமே டென்ஷன் ஆயிடுது. உன்கிட்ட இந்த விஷயத்த பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை ரோஷினி அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே வெளியில போய் உட்காந்துக்கிறான். இங்க அப்படி அந்த ஆலியா பொண்ணை தான் காமிக்கிறாங்க. அவளுமே அந்த பேபி கிட்ட உன்னுடைய அப்பா உண்மையிலேயே அமன் கிடையாது, உன்னுடைய அப்பா யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கபீரையுமே காமிச்சிட்டு இருக்கா. இதுதான் உன்னுடைய அப்பா, ஆனா நீ இனிமேல் அமனை தான் அப்பான்னு கூப்பிடணும் சரிதானே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம நான் எப்படியாச்சும் அமனையும் ரோஷினியும் பிரிப்பேன், என்னுடைய ஒரு பிளானுக்கு நான் கான்சென்ட்ரேட் பண்ணி நான் நினைச்சதை இந்த வீட்டுல சாதிக்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. எஸ், இந்த பொண்ணை அவளுடைய இஷ்டத்துக்கு அவ என்னமோ ஒரு விஷயத்த சாதிக்கிறதுக்காண்டி தான் அவனுடைய வீட்டுக்குள்ளேயுமே நுழைஞ்சிருக்கா. ஸோ இவளுமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆன்டிடாட்டை இவர் சாப்பிட்டுருப்பாரா, இவர் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் பன்னெண்டு மணியும் ஆகுது. அவளுமே வந்துடுறா. வந்து ஒவ்வொரு இடத்துலயுமே தேடி பார்த்துட்டு தான் இருக்கிறா. தென் அவனுடைய அம்மாவுமே காமிக்கிறாங்க. அவங்களுமே ஆலியாவை எப்படியாச்சும் மட்டையாக்கிட்டு அந்த குழந்தைய தூக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அந்த ஆலியாவுடைய ரூம்லயுமே வந்து அந்த தண்ணியில எதையோ கலந்து வச்சுட்டு இருக்காங்க. வெளில இருந்து யாரோ வர்ற மாதிரி தெரியுது. சோ அப்படியே அந்த ரூம்ல இருந்து வெளியில போயிடுறாங்க. இங்க அவனுமே வந்துட்டு வெளியில உட்கார்ந்துருப்பான் இல்லையா, சோ ரோஷினியை பத்தி எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்ப அழுகிற சவுண்டு கேக்கு, யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆலியா தான். அவ அழுதுட்டு இருக்கா. நம்ம ஹீரோக்கு தான் பொறுக்காத. சோ அவனும் நேரா போய் அவள்கிட்ட நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இங்க பாரு அம்மன், எனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு, நான் இங்க இருக்கேன்னு தெரிஞ்சுட்டு சோ என்னையும் என்னுடைய பேபியும் கொன்றுவாங்க அம்மன், நான் வேற எங்கேயாச்சும் போகணும், நல்ல ஒரு பிளேஸா போகணும், யாருக்கும் தெரியாத இடமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவளுமே சொல்லிட்டு இருக்கா. இவனுமே இது என்னுடைய வீடு, இங்க யாருமே வர முடியாது, சோ நீ பயப்படாத அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். சரி வா, இங்க ரொம்ப குளிருது, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டுமே இவங்க மூணு பேருமே உள்ள வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினுமே அந்த நேரத்துல வெளியில திறந்து அமன் இருக்கானான்னு பார்க்க போறான்.
ஸோ இவனுமே அவனுடைய ரூமுக்கு வந்திருப்பான். அவளுமே வந்துட்டு கொஞ்ச நேரம் இரியா அமன், அதுக்கப்புறம் போ ரூமுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவனுமே இல்ல ரோஷினி என்னை தேடுவா, நான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் இரு அமன், எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ஸோ இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அவனுமே வேற வழி இல்லாம அந்த ரூம்ல உட்காந்துருக்கான். அப்ப அவளுமே வந்துட்டு அமன் நம்ம பிரேக்கப் பண்ணாமே இருந்திருந்தா நம்ம லைஃப் எவ்வளவோ நல்லா இருந்திருக்கும்ல, இந்த வீட்டுல நானுமே இருந்திருப்போம்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம ஹீரோக்கு தப்பா தான் படுது. அவனுமே எஞ்சிட்டு இல்ல இல்ல நான் வந்துட்டு இப்ப ரோஷினி என்ன தேடுவான், நான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அவனுக்குமே இருமல் வந்துடுது. ஸோ அவளுமே வந்துட்டு கொஞ்ச நேரம் இருங்க அம்மன், இருங்க தண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்வீன் கலந்துருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த தண்ணியுமே நம்ம ஹீரோக்கு கொடுத்துட்றா. அவன் கொஞ்ச நேரம் அப்படி நின்றுட்டு இருப்பானா. அவன் போகக்கூடிய அந்த நேரத்துல அவளுமே ஒரு நிமிஷம் உட்காருங்களேன் ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அவனுமே உட்கார்ந்துருக்கான். அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, அவனுக்குமே மயக்கம் வந்துடுது. அந்த இடத்துலயே அப்படி மயங்கிடுறான். அப்படி இங்க ரோஷினியை தான் காமிக்கிறாங்க. அவளுமே காலையில எஞ்சிடுறா. அவன் அந்த ஆன்டிடோட குடிச்சிருப்பாரு தானே அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கா. இங்க அம்மனை காமிக்கிறாங்க. அவன் அப்படி ஆலியா ரூம்ல எஞ்சிட்டு நான் ஆலியா ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே ரோஷினி கிட்டையுமே வாரான். அவளுமே கேட்கறா, நீங்க அந்த ஆன்டிடோட குடிச்சீங்க தானே அப்படின்ற மாதிரி. ஆனா அந்த இடத்துக்கு ஆலியாவுமே வந்து நேத்து நீங்க என்னுடைய ரூம்ல இருந்தீங்கல்ல, உங்க பர்ஸை விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. தென் நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப ஷாக்காவே இருக்குது. அவளுமே அப்படி முறைச்சிட்டு இருக்கும்போது நீ நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கல ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நிப்பாட்டுங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே டென்ஷன்ல அங்க இருந்து போயிடுறா. ஸோ பின்னாடியே நம்ம அம்மனுமே போய் நான் சொல்றதை கேளு ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க சொல்றது ஏன் நான் கேட்கணும், அதுவும் அவளுடைய ரூம்ல நீங்க என்ன பண்ணீங்க நைட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம நீங்க ருபினாமா கொடுத்த அந்த ஆன்டிடோட குடிச்சிருந்தா கூட நான் நம்பியிருப்பேன் அமன், ஆனா நீங்க ரொம்ப என்ன பனிஷ் பண்றீங்க, நீங்க ஏன் இப்படி ட்ரீட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய ஆதாங்கத்தெல்லாம் அப்படி கொட்டிட்டு இருக்கா. அமனுக்குமே என்ன சொல்றதுனே தெரியல. அவளுடைய ரூம்ல நைட்டு உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு தெரியல ரோஷினி, நான் தண்ணி தான் குடிச்சதுக்கப்புறம் நான் எப்படி தூங்கினேனே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவனுமே சொல்லிட்டு இருக்கான். போயும் போயும் அந்த ஆலியா ரூம்ல ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் என்னை ஏமாத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே அழுதுட்டு தான் இருக்கிறா. இதெல்லாம் பார்த்துட்டு அமனுமே அமன் அம் ரோஷினியை டச் பண்ணான்னா அவனுக்கு வந்து ஷாக் அடிக்கும். Because அவன் வந்து அந்த ஆன்டிடோட குடிக்கல தானே, பட் நம்ம ரோஷினி குடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க டச் பண்ணா அவங்களுக்கு வந்து அந்த ஷாக்கிங் பவர் இருக்காது. தென் அமனுமே அவளை வந்து டச் பண்ணிட்டு நான் சொல்றதை கேளு ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அவனுக்குமே அந்த கரண்ட் ஷாக்ல அவனுக்கு ரொம்பவே பெயினா இருக்கு. அவன் ரொம்பவே பலகீனமா ஆயிட்டே இருக்கான். அவளுமே விடுங்க அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் விட மாட்டேன், நீ கொடுக்குற இந்த வலி எனக்கு பெருசாவே கிடையாது, நான் கொடு நான் கொடுத்தா உனக்கு இந்த வலியை விட அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். தென் அவனையுமே ரூமுக்கு கூட்டிட்டு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் தான் பண்ணிட்டு இருப்பா. ஸோ அவனுமே வந்துட்டு சத்தியமா எனக்கு தெரியல ரோஷினி, எனக்கு எல்லாமே பிளாங்க் ஆயிட்டு, என்னை நம்பு ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அந்த தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஏதோ ஆயிட்டு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்கான். தென் இவெல்லாம் இதை யோசிச்சுட்டு இந்த ஆலியா மேல எதுவும் தப்பா இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஆலியா மேலையுமே டவுட் பண்ணிட்டு தான் இருக்கிறா. தென் நம்ம ஹீரோயினுமே ஒரு டவுட்ல ஆலியாவுடைய ரூமுக்குமே போறான். அங்க போய் அந்த கிளாஸ்லயும் பார்த்தா அந்த கிளாஸ்ல ஏதோ பொடி கலக்கி வச்சிருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு அவளுமே அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கும் போது அந்த குட்டி பாம்பு இருக்கும் இல்லையா, சோ அந்த பாம்புமே அந்த பாம்பு கொண்டு பொண்ணு கிட்ட போய் அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே கேதர் பண்ணிருது.
அவளுமே நீ இவ்வளோ தூரம் க்ளூ கண்டுபிடிக்க வந்துட்டியா ரோஷினி அப்படின்ற மாதிரி தான் அவ சொல்லிட்டு இருக்கா. தென் ரோஷினியுமே ஹாலுக்கு வந்திருப்பாங்க. அங்க ஆலியாவுமே அவங்க குடும்பத்துல உள்ள எல்லாரையும் ஐஸ் வைக்கிறேங்கிற பேர்ல பேபி ரொம்ப உங்கள்கிட்ட க்ளோஸ் ஆயிட்டா, நீங்க இல்லாம இருக்க மாட்டேங்கிறான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கா. ஆனா அங்க கொரியர் ஆபீஸ்ல இருந்து ஒரு பையனுமே வந்திருப்பான். பாட்டியுமே ரோஷினி போய் வாங்குமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அங்க போன ரோஷினியுமே ஆலியாவுடைய ஹேண்ட் ரைட்டிங்கை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணால கையில எழுத எழுத முடியாத மாதிரி, பாட்டி எனக்கு ரொம்ப கை வலிக்குது, இன்னைக்கு காலையில தான் எனக்கு அடிபட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஆலியா வந்து நான் போற பாட்டி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே வந்து ஆலியான்னு சைனை போட்டு அந்த கொரியர் பார்சலையுமே வாங்கிடுறா. தென் அந்த கொரியர் கொடுத்தாமல அவனுமே வந்துட்டு வெளியில போயிடுறான். நம்ம ஹீரோயின் பின்னாடியே போய் நான் டேட் ஏதோ தப்பா போட்டுட்டேன்னு நினைக்கிறேன், சோ ஒரு நிமிஷம் நீங்க தாங்கல நான் செக் பண்ணிட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போட்டிருப்பா இல்லையா அந்த சைனை போட்டோ எடுத்து வச்சுட்டு அவன் கொடுத்துருப்பான்ல நம்ம அமன் அந்த லெட்டரையும் வச்சு பாக்குறா. ரெண்டும் அச்சசல்ல ஒரே ஹேண்ட் ரைட்டிங். இவ நேரா வந்துட்டு அமன்ட்ட நீங்க என்னமோ நினைக்கீங்கல்ல ஆலியா ரொம்ப நல்ல பொண்ணு வல்ல பொண்ணுன்னு, ஆனா நான் சொல்றது கேளுங்க ஆலியா இருக்கல்ல அப்படின்னு சொல்ல வரும்போது அந்த ஆலியா பொண்ணுடைய சவுண்டுமே கேக்குது. சோ அமனுமே அங்கிருந்து ஓடி போய் ஆலியா ரூமுக்குமே போறான். என்னாச்சு அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் கேட்டுட்டு இருக்கும்போது என்னுடைய பையனை காணோம், அவன் எங்க போனானே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இங்க தானமா இருந்தா, குட்டி பையன் தானே, வேற எங்க போயிருக்க போறான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தெரியல எனக்கு, நம்ம நேத்து பெரிய தப்பு பண்ணிட்டோம் அமன், அதனாலதான் கடவுள் எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துட்டாரு, என் குழந்தை என்கிட்ட இருந்து பறிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. பாட்டியுமே அப்படி என்ன நீங்க தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நானும் அம்மனும் நேத்து ஒன்னா இருந்தோம், அதனாலதான் என்னுடைய குழந்தை இப்படி போயிருச்சே அப்படின்ற மாதிரி அழுதுட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்துட்டு அமனுமே நமக்குள்ள எதுவுமே நடக்கல, ஃபர்ஸ்ட் அந்த குழந்தைய தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுமே இவளுடைய கண்ணை பாக்குறா. இவ எங்கேயோ பார்த்துட்டு இருக்கா. தென் அவளுமே அங்க போய் பார்த்துட்டு அம்மன் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. வீட்டுல உள்ள எல்லாருமே அப்படியே ரொம்ப அதிர்ச்சியா பாக்குறாங்க. இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.